Welcome to மக்கள் ஜங்ஷன் யூட்யூப் சேனல்.
வணக்கம். என்னுடைய பெயர் கே. ராமசாமி கவுண்டர். ஈரோடு மாவட்டம். அருகில் இப்போ நடக்கக்கூடிய இந்த கலந்துரையாடலும் கருத்தரங்கம் நடக்கக்கூடிய இடம் உங்களுக்கு பக்க அருகாமையில் தான் இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் கங்காபுரம், சித்தோட்டுக்கும் நசியனூருக்கும் இடையில் இருக்குது கங்காபுரம். கங்காபுரத்தை ஒட்டித்தான் டெக்ஸ்வேலி இருக்குது. அந்த டெக்ஸ் வேலியில் தான் உங்களுக்கு இந்த கருத்தரங்கமும் உணவு, இயற்கை உணவு. இயற்கையாக உணவுன்னா நீங்கள் இயற்கையாக நடக்கிறது இல்லை. கம்பு, ராகி, கம்பு, சோளம், இதில் எல்லாம் என்னென்ன உணவு செய்கிறது, பணியாரம், தோசை, இந்த மாதிரி பல தரப்பட்ட உணவுகள் செய்கிறாங்க. அது இயற்கையாக விளையக்கூடியது. அதில் வந்து மருந்தடிக்கிறதோ ஃபெர்டிலைசர் உரங்கள் கலப்புரங்கள் போடுறதோ கிடையாது. இயற்கையான உரங்களை போட்டு செய்கிறாங்க. அதில் வந்து உணவு அங்கேயே பரிமாறுற அளவுக்கு செய்கிறாங்க. நீங்கள் அம்மணிமார் கூட்டமெல்லாம் அங்கே நீங்கள் வந்தீங்கன்னா நீங்களே ஈரோட்டிலிருந்து வரலாம், பெருந்துறையிலிருந்து வரலாம், அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்து கூட வந்து, ஏன்னா இப்போல்லாம் யார் வீட்லேயுமே களி செய்கிறது கிடையாது, சோளச்சோறு செய்கிறது கிடையாது. அதையெல்லாம் நீங்கள் பார்த்து செஞ்சு பழகணும்னா நீங்கள் அந்த கருத்தரங்குக்கு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதையெல்லாம் செய்கிற போது நமது உணவு பழக்கத்திலேயே நம்மளுடைய சுகர் கண்ட்ரோலையெல்லாம் கொண்டுட்டு வரலாம், ப்ரெஷர் கண்ட்ரோலை கொண்டுட்டு வரலாம். நம்மளுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிப்காட்டிலிருந்து வரக்கூடிய தண்ணியில் தான் நம்மளுக்கு இந்த கேன்சர் வருது. அதையெல்லாம் தடுக்கணும்னா இயற்கை முறையில் நாம் என்னென்ன சாப்பிட்றோமோ சாப்பிட்டுக்கிட்டு தண்ணி சுத்தமான தண்ணியாக பண்ணுறோன்னு அதுக்கு நாம் வந்து ஒரு போராட்டம் பண்ணி கூட நம்ம சிப்காட்டில் இருக்கக்கூடிய தோல் சாப்பு, சாயப்பற்ற இதெல்லாம் வந்து எடுத்தால் தான் நல்லா இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிறதையெல்லாம் இதையெல்லாம் தூக்கி எங்காலும் கடற்கரை ஓரம் போடணும். இங்கே போட்டு ஜனங்களை எல்லாம் வந்து சிறுசுகளுக்கெல்லாம் கேன்சர் வருது. பெருசு வயசானவங்களுக்கு வந்தால் கூட பரவாயில்ல. அதையெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா கிராமம், நகரம் எல்லா பக்கம் இருந்து வந்து நீங்கள் அந்த கருத்தரங்களை கலந்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு சுகமான வாழ்வு கிடைக்கி அப்படின்னு நான் இந்த இதில் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எந்த தேதியில் நடக்குதுங்க ஐயா? பிப்ரவரி.
பிப்ரவரி 15, 16.
பிப்ரவரி 15, 16ங்களா?
பிப்ரவரி 15, 16 சனி ஞாயிறில் நடக்குது.
ம்.
நீங்கள் கண்டிப்பாக அதில் எல்லாம் கலந்துக்கிட்டீங்கன்னா, நான் சொல்கிறேன்னு இல்லை, நீங்கள் அதில் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு பரிபூர்ணமான நல்ல இது கிடைக்கி. நீங்களும் அதை சமைக்கலாம். சமைக்க தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் சமைக்கலாம். அதில் வேறு விதமாக கூட சமைச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இப்போ தான் நவீனம் வந்துருச்சு. நீங்கள் குக்கரில் வைக்கிறத விட அதையெல்லாம் நீங்கள் சட்டியில் போட்டு ஆக்குனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திருப்தியாகவே இருக்கும். இயற்கையாக நீங்கள் செய்யுங்க, அதெல்லாம் வேண்டாம். அதையெல்லாம் செய்கிறதுனால அந்த ஆவியெல்லாம் போகக்கூடுறதில்லை. இந்த மாதிரி இயற்கையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நிம்மதியாக வாழலாம் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.